வியாசர்பாடி பகுதியில 20 குடிசைகளானது தீக்கிரையாகப்பட்டிருக்கு. அந்த மக்களுக்கு உதவி செய்ய போன பெண்களை வந்து வயிற்றில மிதிச்சதாகவும் காவல்துறையினரால துணிகள் வந்து கிழிக்கப்பட்டதாக அந்த தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க.
நான் சொல்றேன், விஜய் சொல்லி தான் இந்த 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 இதே நடந்ததுன்னு நான் சொல்றேன். இவங்களே நெருப்பு வச்சுட்டு போலீஸ்கார மேல அவதூறு பரப்புறதுக்காக செஞ்சாங்கன்னு நான் சொல்றேன். போடுவீங்களா செய்தி? ஒரு செய்தி ஒருத்தன் கொடுத்தாக்கா அதுக்கான அடிப்படை ஆதாரம் இருக்குதா என்னன்னு விசாரிக்க மாட்டீங்களா?
ஆனா இப்போ இந்த குடிசைகள் இருப்பதற்கு காரணமும் இவங்க தான் சொல்லி குற்றம்.
இப்போ குடிசை வந்தது இருக்குன்னாக்கா அந்த அதிகாரியை பிடிக்கும்.
அப்ப அதுக்கு பொறுப்பு திமுக தான் ஏற்கணும்.
அது ஆக திமுக தான் காரணம். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, திமுக காரணம், அது ஞாபகம் வச்சுக்கோ. ஸ்டாலின் காரணம், அதையும் அழுத்தமா சொல்லுங்க.
ஓகே.
அதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க. அந்த நெருப்பு வச்ச இடத்துக்கு தவெக தொண்டர்கள் இப்படி அவ்வளவு வேகமா போனாங்க. நான் தவெகவை சேர்ந்தவன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுகிறேன்னு சொன்னா என்ன விளம்பரம் பண்றதுன்னு அர்த்தம். திமுக ஆட்சிக்கு வந்த உடனே 67 ஒரு 2 இடத்துல குடிசை நெருப்பு வச்சுக்கிச்சு. உடனே அண்ணா என்ன பண்ணாரு, அந்த அந்த இடத்துல வந்து தீ பிடிக்காத வீடுகள் கட்டி தரப்படும் சொல்லிட்டு குடிசை ஏரியாக்களுக்கு சொன்னார். என்ன ஆச்சு தெரியுமா? வாரம் 2 இடத்துல குடிசை ஏரியா இருந்துச்சு. அப்பதான் தெரிஞ்சது, தன்னுடைய குடிசை பத்த வச்சாக்கா இலவசமா கவர்மெண்ட் வீடு கட்டி தரது, இவங்களே நெருப்பு வச்சாங்க.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். நேற்றைக்கு வியாசர்பாடி பகுதியில் 20 குடிசைகளானது தீக்கிரையாகப்பட்டிருக்கு. அதை வந்து அந்த மக்களுக்கு உதவி செய்ய போன தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து காவல்துறையினரால துன்புறுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகிருக்கு. குறிப்பா பெண்களை வந்து வயிற்றில மிதிச்சதாகவும் துணிகள் வந்து கிழிக்கப்பட்டதாக அந்த தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
அவங்க தாவேக்கால தொண்டர்கள் இருக்காங்கன்னு தெரியுது, அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தெரியுது. விஜய்க்கு தகவல் சொல்லணும், உங்க கட்சியில தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு குடிசை பகுதியில் போய் உதவி செய்யறதுக்கு போய் போலீஸ்காரரோட மோதி இருக்காங்க, போலீஸ்காரர்கள் வந்து பெண்களை வந்து கற்பழிச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அது வந்து நீங்க தான் விசாரிச்சு சொல்லணும்னு சொல்லணும். அவங்க தான் சொல்லணும். நீங்க அதை சொன்னது உடனே கேட்டுக்கிட்டு வந்து கேட்டீங்கல்ல, இப்போ நான் சொல்ற இந்த குற்றச்சாட்டை இன்னொரு இடத்துல போய் கேளுங்க.
ஆமா. ஓகே சரி.
என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்க சொன்னாங்க, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டீங்க? நீங்க ஒரு குடிசை எரிஞ்சிருக்கு, குடிசை எரிஞ்சிருக்குதுங்கிறது இருக்கு, உண்மையா இருக்கும்.
ஓகே. போலீஸ் வந்து இந்த மாதிரி அத்துமீறினதாக குற்றம் சாட்டுறாங்க.
அதுக்கப்புறம் இந்த பெண்களை துன்புறுத்துனாங்கிறது இதெல்லாம் தகவல்லாம் நீங்க வந்து சொல்றீங்க. அந்த தொண்டர்கள்லாம் தவெகவை சேர்ந்தவங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த ஐடி கார்டு வச்சிருந்தாங்க.
ஆனா அந்த பெண் நிர்வாகிகள் வந்து மருத்துவமனையில இருந்தபடி பேட்டி கொடுத்திருக்கிறாங்க.
அந்த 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 பேட்டி எடுத்துட்டு உடனே நீங்க வந்துட்டீங்க, எதுவும் விசாரிக்கல. யாரா வேணாலும் எதுவும் எவன் வேணாலும் சொல்லலாம், கேட்டு வந்துருவீங்க. உடனே வந்து என்ன மாதிரி 4 பேர் இருக்கோம், உடனே வந்து கேட்டுருவீங்க, நாங்களும் பதில் சொல்லிட்டு இருப்போம்.
காவல்துறை அத்துமீறல். ஓகே. ஆனா காவல்துறை அத்துமீறல்னு சொல்றது எப்படி சார் பாக்குறீங்க?
எந்த ஆதாரமா இருக்குது எது? சரி, அதை நீங்க ஆக வாகை இது டிவி அதை நம்புது, வாகை டிவி தான் காவல்துறை போய் விசாரிக்கும்.
அதுவும் குறிப்பா தவெக கட்சி மேல. ஓகே. நம்புறாங்கன்னு இல்ல, குற்றச்சாட்டு வச்சிருந்தேன்.
அந்த குற்றச்சாட்டு உடனே வந்து டிவியில சொல்றீங்களே, எந்த விசாரணையும் இல்லாமல் வந்து விசாரிக்கிறீங்க.
ஓகே. ம்
ஒரு செய்தி ஒருத்தன் கொடுத்தாக்கா அதுக்கான அடிப்படை ஆதாரம் இருக்குதா என்னன்னு விசாரிக்க மாட்டீங்களா?
ம்
நான் சொல்றேன், விஜய் சொல்லி தான் இந்த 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 இதே நடந்ததுன்னு நான் சொல்றேன்.
ம்.
இவங்களே நெருப்பு வச்சுட்டு போலீஸ்கார மேல அவதூறு பரப்புறதுக்காக செஞ்சாங்கன்னு நான் சொல்றேன். போடுவீங்களா செய்தி?
சார், இதை வச்சு அரசியல் செய்யறாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
அரசியல் ஆரம்பி, ஆமா, அரசியலுக்காக தானே. இப்ப என்னத்துக்கு அது தாவேக்கான்னு ஏன் சொல்றீங்க?
ம்.
அது அந்த கட்சிக்கு இது கொடுக்கறதுக்காக தான், அந்த விளம்பரம் கொடுக்கறதுக்காக தான் இவ்வளவு உயிரை விட்டு சொல்றீங்க.
ம்.
யாரோ பொதுமக்கள் அங்க இருக்கிற பொதுமக்கள் குற்றச்சாட்டுனாலும் நீங்க சொல்லிருக்கலாம். அந்த அவங்க தவெக உறுப்பினர்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஐடி கார்டு பார்த்தீங்களா நீங்க?
ம்.
அடையாள அட்டை கொடுத்துருக்காங்களா? எதையுமே பார்க்காம உடனே தவெக தொண்டர்கள் அப்படியே கண்ணீர் விட்டார்கள்.
இல்ல சார், காணொளிகள்லாம் வெளியாகிருச்சு.
அம்மா, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறோம்.
அதாவது
இன்னைக்கு வந்து டிஜிட்டல் மீடியாவை நிறைய பேர் பார்க்குறாங்க.
ம்.
அதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரியான அவதூறு செய்திகளை எல்லாம் வந்து ஆதாரம், எந்த ஆதாரமும் இல்லாமல் வந்து கேட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக்கிறீங்க, உங்களை நீங்களே வந்து கேள்விக்குறியாக்கிக்கிறீங்க, கெடுத்துக்கிறீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இல்ல சார், இப்போ சீமான் அவர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவா பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதாவது தவெக அந்த உதவி செய்ய போன இடத்துல நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னா அப்ப எதை தான் கேள்வி கேட்கணும், அப்ப எதுதான் அரசியல், இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு அப்படி அவருடைய கேள்விகளை எழுப்புறாரு.
இதை நான் சொல்றேன். சீமானும் விஜயும் சேர்ந்து பிளான் பண்ணி அந்த இடத்துல நெருப்பு வச்சு கொளுத்திட்டு இதை ஒரு அரசியல் ஆக்கலான்னு பண்ணாங்கன்னு நான் சொல்றேன். தன்னுடைய கட்சி வளர்த்ததுக்காக இதை செஞ்சாங்கன்னு நான் சொல்றேன்.
சார், இப்ப ஈழ பிரச்சனையும் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, அப்ப எதை தான் பேசணும் அப்படின்னு கேக்குறாரு.
பேசக்கூடாதுன்னு யாரும் சொல்லமா, பேசுறதுக்கு ஆதாரத்தோட கொடுங்கன்னு சொல்றோம்.
இல்ல, இதை வந்து இதை வச்சு அரசியல் செய்யாதீங்கன்னு சொல்றதா சொல்றாங்க.
இப்ப இது வேற என்ன நீங்க பண்ணீங்க? இப்போ குடிசை எரியறது வழக்கமா நடக்கிற ஒரு விஷயம்.
ம். ம்.
வெய்ய காலத்துல குடிசைகள் எரியத்தான் செய்யும்.
ம்.
அது நீங்க சின்ன பொண்ணா இருக்கீங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ஒரு காலத்துல திமுக ஆட்சிக்கு வந்த உடனே 67 ஆட்சிக்கு வந்த உடனே குடிசைகள் வந்து நெருப்பு ஒரு ரெண்டு இடத்துல குடிசை நெருப்பு வச்சுக்கிச்சு. உடனே அண்ணா என்ன பண்ணாரு, அந்த அந்த இடத்துல வந்து தீ பிடிக்காத வீடுகள் கட்டி தரப்படும் சொல்லிட்டு அந்த ரெண்டு குடிசை ஏரியாக்களுக்கு சொன்னார். என்ன ஆச்சு தெரியுமா? வாரம் ரெண்டு இடத்துல குடிசை ஏரியா இருந்துச்சு. அப்பதான் தெரிஞ்சது, தன்னுடைய குடிசையை பத்த வச்சாக்கா இலவசமா கவர்மெண்ட் வீடு கட்டி தரது இவங்களே நெருப்பு வச்சாங்க.
அதேதான் சார் இப்போ அவங்களும் சொல்றாங்க.
அதை இது எதுக்காக கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ம்.
உங்களுக்கு தாவேக்காவுக்கு நான் ஆதரவா பேசிடுறேன், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வேண்டி இல்லை, அதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றேன்.
ஆதரவா பேசணும்னு இல்ல சார், உங்களுக்கு கருத்து சொல். இல்ல இல்ல, அப்படி இல்ல.
இதெல்லாம் வந்து எல்லா காலத்திலும் நடக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து தீப்பிடிக்காத வீடுகள் சொல்லி குடிசையா இருந்த எல்லாத்தையுமே மாற்றினாங்க. மாத்திட்டு வீடு கட்டினதுக்கு பிறகு அந்த அந்த ஏரியறதே நின்று போச்சு. இப்போ வெய்ய காலத்துல அது வழக்கமா நடக்கும். கூரையெல்லாம் குடிசையை வந்து உலர்ந்து போகும். உலர்ந்து போன அப்புறம் சும்மா லேசா ஏதாவது ஒரு உஷ்ணம் பட்டா கூட நெருப்பு பிடிச்சிக்கும். நெருப்பு பிடிச்சிக்கிச்சுன்னா ஒரு வீடு பிடிச்சுன்னா காகாவான்னு பிடிச்சிக்கும். இன்னைக்கும் குடிசை மாற்று வாரியம் கட்ட பிறகு ஊருக்குள்ளார குடிசைகளே இருக்கக்கூடாதுன்னு ரூல் போட்டாச்சு. அந்த குடிசைகள் இருந்ததுன்னா உடனே இது பண்ணிடுறாங்க, இடிச்சு தள்ளிடுறாங்க. இந்த இடத்துல எந்த இடத்துல இந்த குடிசை இந்த வியாசர்பாடியில் எப்படியோ இல்லீகலாக கட்டியிருக்காங்கன்னு அர்த்தம்.
வியாசர்பாடி. ம்.
நெருப்பு வச்சிருப்பாங்க. அது யார் வச்சாங்கிறது முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். அந்த நெருப்பு வச்ச இடத்துக்கு தவெக தொண்டர்கள் இப்படி அவ்வளோ வேகமாக போனாங்க.
ம். அவ்வளவு வீரியமா செயல்படுறதா சொல்றாங்க.
அதான் நான் ஒரு சபாஷ் மீனான்னு ஒரு படம் அந்த காலத்தில் வந்து, உங்களுக்கு உங்கள் தாத்தாவே பிறந்திருக்க மாட்டார், சிவாஜி அவர்கள் நடித்த படம்.
ம். ம்.
அதில் சிவாஜி காமெடி படம். சிவாஜி வந்து சிவாஜி குலதெய்வ ராஜகோபால் ஒரு தொழில் செய்வாங்க. என்னன்னா, ஜன்னல் கண்ணாடி உடைஞ்சதுன்னா அதை ரிப்பேர் பண்ணுற தொழில். அதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கெல்லாம் கண்ணாடி ஜன்னல் இருக்குதோ அந்த இடத்துக்கு போய் குலதெய்வ ராஜகோபால் கண்ணெடுத்து அடிச்சு அடிப்பார். வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, பட பட அடிச்சு உடஞ்சி டே யாராலும் போது ஓடிடுவார். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணாடி ரிப்பேர் கண்ணாடி ரிப்பேர்னு சிவாஜி வரும், உடையிடும். இது ரெகுலராக அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல என்ன ஆகும்னா, 12 மணிக்கு நான் இந்த இடத்துல கண்ணாடியை உடைச்சாங்க, நீ 12:30 ஆவான்னு சொல்லிட்டு போடுவார்.
ம்.
சிவாஜி முன்னாடி போயிடுவார், 12 மணிக்கு போயிடுறாரு. குலதெய்வ ராஜகோபால் எங்கேயும் சிக்கிக்கிட்டு போக முடியும். அங்கே போய் நின்றுட்டு கண்ணாடி உடஞ்சிருக்குதுங்களா, ரிப்பேர் பண்றாங்க. ஒன்றும் உடையலைங்களே, உடஞ்சி இருக்கணுங்களே அப்படின்பாரு.
ம்.
12 மணி ஆச்சு, உடஞ்சி இருக்கணுமே பாரு. அப்பதான் குலதெய்வ ராஜகோபால் வந்து கல் எடுத்து வீசுவார், கண்ணாடி உடையும். அப்புறம் தான் பிடிச்சி போலீஸ் கொடுத்துருவார்.
ம்.
ஒரு ஒரு குடிசை எரியுதுன்ன உடனே அந்த இடத்துல தவெக தொண்டர்கள் எப்படி மற்றவங்களுக்கு முன்னாடி ஓடியாந்தாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அவங்களுக்கு இந்த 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 சீனை வச்சு பொருத்தி பார்த்தா சினிமாக்காரர்கள் அதை வச்சு சொல்றேன்.
ஆனா இது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மக்களுடைய நிலை அப்படி இருந்தது, அந்த தீக்கிரையாகப்பட்டிருக்குன்ற செய்தி கேட்ட உடனே தவெக தொண்டர்கள் வந்து பணியாற்ற போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தவெக வந்து செயல்பாடுகள்ல இறங்கி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
மற்றவங்களுக்கு முன்னாடி அதே தான்மா. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பாஜக ஆஃபீஸ் உங்களுக்கு தெரியும், கமலாலயம் அந்த சந்துக்குள்ள இருக்குது. அங்கே ஒரு பெட்ரோல் வெடிகுண்டு வெடிச்சது. அக்கம் பக்கத்தில் இருக்க உங்களுக்கு யாருக்கும் தெரியல. பக்கத்துலேயே வந்து ஒரு டிவி சேனல் இருக்குது, அவங்களுக்கு தெரியலன்னா அன்னைக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நாங்கள் போகிறேன். போனாக்கா போய் நின்று காலையில் வந்து பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்பட்டது, கமலாலயம் தாக்கப்பட்டதுன்னு. நான் நினச்சேன் பெட்ரோல் வெடிகுண்டுனாக்கா நான் ஹங்கேரியிலெல்லாம் வீசி பெட்ரோல் வெடிகுண்டு போட்டு டேங்கெல்லாம் வெடிச்சு சேதம் இதெல்லாம் இருந்தால் அந்த மாதிரி பெட்ரோல் வெடிகுண்டுன்னு நினச்சிக்கிட்டு டி நகரே அழிஞ்சிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு அங்கே போனால், என்னங்க இங்கே வெடிகுண்டு வெடிச்சதா சொல்கிறாங்க, அந்த கமலாலயம் ஆஃபீஸ் பக்கத்துக்கு தெரியும் என்னங்க அப்படின்ற, அப்படிதாங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியல, குடியிருக்கவங்களுக்கே தெரியல. ஆனால் காலையில் அதிகாலை 3 மணிக்கு வெடிச்சது, 4 மணிக்கு அண்ணாமலை போய் நின்று போஸ்ட் கொடுக்குறாரு, போட்டோ எடுத்து ஓடி விடுறாரு. ஊர் ஜனங்களுக்கு அந்த அங்கிருந்த குடியிருந்தவங்களுக்கு தெரியல, அவருக்கும் அவரு 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல வந்து போஸ்ட் கொடுத்துட்டாரு, பிடிச்சிட்டாங்க. எப்படி அவர்
அப்ப இது தவெகவோட பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஏன் இருக்கக்கூடாது?
ஓகே.
ஏன் இருக்கக்கூடாது?
ஒருவேளை இல்லைன்னா அதை அப்ப எப்படி புரிஞ்சுக்கிறது சார் இப்ப இந்த குற்றச்சாட்டை?
அரசு குற்றச்சாட்டு இல்லைன்னாக்கா இந்த போலீஸ் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க, அப்போ உண்மை வெளியே வரும்.
ஓகே. இப்போ சீமான் வந்து கேக்குறாரு, அப்ப எதை வச்சுதான் அரசியல் செய்யணும்னு சொல்லி ஒரு பட்டியல் வெளியிடுங்க, அதை வச்சு மட்டும் நாங்க பேசுறோம்னு சொல்றாரு.
அது ரைட்டு. ஆக அவருக்கு புரியல. ஏன்னா அவர் செஞ்ச அரசியல் பூரா டெபாசிட் எல்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
இன்னும் அரசியல் கற்றுக்கிட்டு இருந்தாங்க என்ன பண்றது?
ம்.
எதை வச்சு அரசியல் செய்யறதுனாக்கா நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருவோம்ல.
என்கிட்ட ஐடியா கேட்டு நீ கட்சி நடத்துறதுக்கு நான் என்னத்துக்கு ஐடியா கொடுக்கணும்? அது நாங்கள் நடத்திட்டு போவேன்.
இல்ல சார், இப்போ அவங்க வந்து இதை வச்சு அரசியல் செய்யறாங்க, இது அரசியல் செய்யக்கூடாது இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்றதுனால அப்படி.
புரியுது? அம்மா உண்மையான தொண்டனா இருந்தாக்கா அங்க இருக்கிற அந்த ஊர் ஜனங்களே நெருப்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் இருக்கிற தண்ணி எடுத்துட்டு இருந்தாலும் அடிச்சுட்டு போயிருப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாம் உண்மையா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்க. நான் தவெகவை சேர்ந்தவன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுகிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ம்.
விளம்பரம் பண்றதுன்னு அர்த்தம்.
ஆனா திமுக வந்து திமுக கட்டுப்பாட்டுல, அதாவது முதல்வருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறை வந்து தவெகவுக்கு நெருக்கடி தராங்க, தவெக வந்து செயல்பட விட மாட்டாங்க.
அதுக்கு பின்னணியில நீயே இருக்கலாமே.
பெர்மிஷன்ஸ் வாங்கி தான் அந்த உதவியை செய்ய போயிருந்தாங்க. பெர்மிஷன் வாங்கியுமே அங்க ஒரு இப்படி பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பெர்மிஷன் எதுக்காக வாங்கணும் ஹெல்ப் பண்றதுக்கு?
இல்ல சார், அந்த இடத்துல தவெக தரப்புல அங்க போறதுக்காக வந்து
தாவேக்கான்னு கொடியை வைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்கணும். அந்த கொடியாவது இருக்குது அவங்க கிட்ட?
இருக்கு.
கொடி இருக்கா?
ஆமா.
எங்க பார்த்துருக்கீங்களா தவெக கொடி?
ம்.
இல்லாத கட்சி ஏமா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம்.
தவெக தொண்டர்கள் வந்தாங்களாம், கவுத்துனாங்க, பார்த்தாங்க. யார் விஜய் தெரியுமா? அப்படி ஒரு தொண்டர்கள் இருக்கா? எந்த இடத்துல இருந்து அந்த தொண்டர்கள் வந்தாங்க? அவங்க ஆபீஸ் எங்க?
ம்.
இவ்வளவு கரெக்டா தவெக தொண்டர்கள் சொல்றீங்களே, எந்த கிளை கழகத்திலிருந்து அவங்களாம் வந்தாங்க சொல்லுங்க?
ம்.
இவ்வளவு டீட்டெயில் சொல்றீங்க.
ஐயோ, அவங்க
சீமானுக்கிட்டே கேட்டா சொல்லுங்களா அட்லீஸ்ட். எதை வச்சுதான் அரசியல் செய்யறதுன்னு கேட்டாக்க அப்புறம் நீ என் கட்சி நடத்துற, நான் நடத்திட்டு போவேன்.
சென்னையில வந்து இன்னமும் வந்து ஒரு குடிசை வாரிய வீடுகள்லாம் இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு சொல்றாங்க.
அதை நான் ஒத்துக்கிறேன், அதை நான் ஒத்துக்கிறேன். இது வந்து இது குடிசைகள் எப்படி வந்தது? குடிசை மாற்று வாரிய ஆஃபீஸரை கேட்கணும். ஏன்னா அது இந்த மாதிரி அவங்க பண்றாங்கன்னு சொல்லி தான் பூரா குடிசைகளையும் ஒழிச்சிட்டு முதல்ல வந்து அஸ்பெஸ்டா ஷீட்டு போட்டு கட்டினாங்க. அஸ்பெஸ்டா ஷீட்ல வந்து உள்ள இருக்க முடியல, தகரத்தில் முதல்ல கட்டினாங்க. தகரத்தில் உள்ள இருக்க முடியலன்னா அஸ்பெஸ்டா ஷீட் போட்டாங்க. அதுவும் சரியா வரலன்னதுக்கு அப்புறம் தான் கட்டடமாவே கட்டி எல்லா இடத்துலையும். அதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்கன்னா திமுக ஆட்சியில் என்ன பண்ணாங்க, இது ஏன் இவ்வளவு டீட்டெயில் சொல்றேன்னா, எங்க அண்ணன் தான் குடிசை மாற்று வாரியத்துக்கு மந்திரியா இருந்தவர். எல்லாமே வந்து கான்கிரீட் பில்டிங் கட்டிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல குடிசை பகுதி இருக்குதுன்னா இந்த இடத்துல இருக்கவங்களுக்கு தான் அந்த வீடுகளை கொடுத்தாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? கட்டடம் நிரந்தர கட்டடம் கிடைச்ச உடனே வாடகை விட்டுட்டு வேற எங்க போனாங்க. அப்புறம் தான் அங்க குடிசையில் இருக்கவங்களும் அந்த அந்த குடிசை மாற்று வாரியத்தில் வீடு கொடுத்தவங்களுக்கு போட்டோ எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க. மாறிச்சுன்னா அதுக்கு வாடகை வாங்க ஆரம்பிச்சாங்க. பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற பல வீடுகள்மா 4 ஸ்டார் எஸ்டேட்ல இப்போ விடுவாங்களா? நல்லா கடற்கரை ஓரத்தில் பக்கத்துல இருந்தா விடுவாங்களா? எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகள் வந்து கூடி வந்துட்டான்.
ம்.
அங்க இருந்த மீனவர்கள்லாம் இது அவங்க என்ன கேட்டாங்க, ஏன் அங்க கட்ட சொன்னாங்கன்னா, நாங்க மீனவர்கள் கடலுக்கு ஏற்ற அப்படி இருக்கோம், எங்க வாழ்வாதாரம் இங்கே தான் இருக்குன்னு சொல்லி அங்கேயே கட்டி கொடுத்தா அதை வாடகை விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் நடந்தது.
ஆனா இப்போ இந்த குடிசைகள் இருப்பதற்கு காரணமும் இவங்க தான் சொல்லி குற்றம்.
இப்போ குடிசை வந்ததுக்குன்னாக்கா அந்த அதிகாரியை பிடிக்கும்.
அப்ப அதுக்கு பொறுப்பு திமுக தான் ஏற்கணும்.
அது திமுக தான். ஏன்னா ஆட்சியில் இருக்கிற திமுக, திமுக தான் காரணம். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, திமுக காரணம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டாலின் காரணம், அதையும் அழுத்தமா சொல்றது.
ஓகே.
அதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க.
அப்படி இல்ல சார், அது அவங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்லைம்மா, உங்க திமுக தான் காரணம், திமுக தான் காரணம். காப்பாத்துறது தவெக விஜய் டிவி.
இல்ல சார், அவங்க அந்த குற்றச்சாட்டை முன் வைக்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட அதை கேட்கிறேன். அது அப்படிதான் அவங்க சொல்றாங்க. அப்ப திமுக தான் இதுக்கு காரணம்னு குறிப்பிடுறாங்க.
அந்த அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிற பகுதியெல்லாம் வந்து ஒன்றிய அரசுக்கு சம்மந்தப்பட்டது. ஒன்றிய அரசினுடைய அனுமதியோட தான் கட்ட முடியும் அங்க. ஆக அந்த ஒன்றிய அரசு வந்து பாஜக இருக்குது.
ம்.
பாஜக வந்து தவெகவுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க.
ம்.
ஆக மோடிக்கும் இது காரணம் இருக்குது. அதனால மோடியும் ஒரு காரணம், அதையும் சேர்த்து சொல்றேன்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.